காரணம் வந்து அப்போ ஏதோ ஒன்று பவானி ரெட்டியினுள்ள வந்து ஏதோ ஒன்று அவனுடைய இதை பார்த்து ரொம்ப பலவீனமாயிட்டான்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளையினுடைய நடவடிக்கைகளை பார்த்தானா இல்லை வேறு எதுவும் நேரடியான பார்த்து. ஆனால் அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு, இவன் செத்து இவன் எப்படா சாவான்னு காத்துக்கிட்டு இருந்துச்சா ஏன் தெரியலை, நமக்கு தெரியலை. ஒரு 6லேருந்து 7 மாதத்துக்குள்ளே அவன் டான்ஸ் மாஸ்டர் ஒரு பையன் அமீர்னு ஒரு பையன் நினைக்கிறான். அவனை பார்த்தா ஒரு 6லேருந்து 7 மாதத்துக்குள்ளே அவனை கல்யாணம் பண்ணிச்சு. அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே தேஷ்பாண்டேன்னா ரொம்ப நியமாக தெரியும், பிரியங்கான்னு மாற்றுச்சு. ரொம்ப துடுக்கான பொண்ணு, ரொம்ப ஆள், ரொம்ப அவனுடைய சோலா வந்து ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய சோவாக தான் இருக்கும். அதனால் பொதுவாக ஒரு கல்யாணம் ஆகுது, பையனுக்கு கல்யாணம் ஆகுது அப்படின்னா அந்த பையனோட அப்பாவோ அம்மாவோ வந்து ஒரு பேரம்பேத்தி பார்க்கணும், வம்ச விருத்தி ஆகணும் அப்படின்னு தான் நினப்பாங்க. அதற்கு வந்து இந்த பொண்ணு வந்து அதை காலம் தள்ளிக்கிட்டே வந்திருக்கு. அதனால் அப்போ என்னென்னா அவனுக்கு வந்து மனதளவில் அவனுக்கு வந்து சில சந்தேகங்கள் வந்துச்சு. அது பிரபலமான பெண்களுக்கு பணம் கையில் வந்து செழிப்பாக கொட்டுற பெண்களுக்கு வந்து கணவன் மேலே வந்து ஒரு தரம் தாழ்ந்தால் அவனை வந்து ஒரு ரொம்ப அவன் அவன் என்ன சொல்கிறது, அவனை வந்து ஒரு இந்த ரொம்ப அவன் மனுஷனாகவே. சினிமாவில் எப்படி அம்மா நடிகைகளுக்கு இம்சைகள் இருக்கோ அதே அளவுக்கு சற்றும் குறையாமல் TV சீரியல்கள்லேயும் அம்மா நடிகைகளுக்கு வந்து இம்சை இருக்குது, அம்மா நடிகைகளாலேயும் இம்சை இருக்குது. சினிமா இன்னுமே சினிமா இல்லை, அங்கே வந்து என்னென்னா சினிமா வாய்ப்பு இல்லை, அங்கே வந்து பண வசதி வாய்ப்புகளுக்காக அங்கே வந்து சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் கலாச்சாரம், அவர்களுக்குள்ளே வந்து கணவன் மனைவிக்கு மாட்டிக்கிற கலாச்சாரம்லாம் ஓடுதுன்னு சொல்கிறாங்க.
Cine Kazhugu பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் பத்திரிகையாளர் Parameshwaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். அது மொத்தம் டிவி ஏரியாக்களில் வந்து எல்லா வகையான அனாச்சாரமும் உண்டு, கலாச்சாரமும் உண்டு வைங்க. அதே மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, பவானி ரெட்டின்னு ஒரு நடிகை, தெலுங்கு நடிகை, ஒரு சின்ன சின்ன tamil சினிமாக்களில் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக நடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த TV சீரியலில் உள்ள என்ட்ராச்சு. அதுக்கு பிறகு 2-3 சீரியல் நடித்தது. அப்புறம் ராசாத்தின்னு ஒரு சீரியல் சன் டிவியில் வந்து அந்த கொரோனா முடிஞ்சு ஒரு 3 மாதத்துல என்னமோ அந்த சீரியல் ஆரம்பித்தாங்கன்னு நினைக்கிறேன். 2020 corona lockdown, first lockdown relieve ஆனோன்னா அந்த கட்டுப்பாடு ஆரம்பித்தாங்க. நல்லா பிரம்மாண்டமாக விளம்பரப்படுத்தி பெரிய அளவில் தான் பண்ணாங்க சன் டிவியில். அதனுடைய இதில் வந்து அந்த ராசாத்தியில் வந்து பழைய நடிகை விசித்ரா, அவர் டைரக்டர் மனோஜ்குமார், அப்படி இப்படி பெரிய சினிமா பிரபலங்களும் அதில் நடிச்சிருந்தாங்க. அவர் சுந்தர்சியினுடைய குஷ்புவினுடைய சினிமா தயாரிப்பு நிறுவனம் ஆவணி சினிமேக்ஸினுடைய ஆமாம் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தவர் தான் அந்த படத்தை அந்த சீரியலுடைய தயாரிப்பாளர். அது நல்லா போயிட்டு இருந்துச்சு அந்த சீரியலு. என்ன காரணம் தெரியல, திடீர்னு ஒரு 1.25 வருஷத்து நிப்பாட்டாங்க. அந்த பொண்ணு அப்படி தான் வந்து உங்களுக்கு பிரதீப் குமார்னு ஒரு பையனை வந்து லவ் பண்ணுச்சு. அவன் ஆந்திரா பையன்தான். அவன் ரொம்ப நாளாக லவ் பண்ணி அவனை வந்து அது ஒரு 5-6 வருஷமாக லவ்வில் ஓடி இருந்திருக்கு. அப்புறம் லவ் ஓடி 2017 பிப்ரவரியில் வந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாங்க. காதலர் தினத்துக்கு முன்னால் 2 நாளைக்கு முன்னால், நான் காதலர் தினத்தை எப்பயும் தெரில, 2017 கல்யாணம் பண்ணி நல்லா போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது அடுத்து மே மாதம் அந்த பையன் தற்கொலை பண்ணிட்டான். ஆமாம், அதாவது அந்த ஒரு கல்யாணம் ஆகி இப்போ ஒரு தனி குடித்தனம் போகிறாங்க, அது இப்போ குடும்ப சம்ம பிரச்சனைகள், அது வந்து அதெல்லாம் வந்து நீங்கள் அது பிடிபடுறதுக்கே ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம். இல்லை ஒரு பெரிய அளவில் இந்த கார் வேண்டாம், கார் எண்ணி வாங்கிட்டோம், பங்களா வாங்கிட்டோம், அதனால் கடன் ஆயிடுச்சு, அந்த கடனை சமாளிக்க முடியாமல் வந்து தற்கொலை பண்ணுற தற்கொலைன்றது முடிவும் கிடையாது, தீர்வும் கிடையாது, அது வேறு விஷயம். சில பேர் வந்து அவமானங்களுக்கு பயந்து டக்குன்னு ஏதாவது ஒரு சடக்குன்னு எடுக்கிற முடிவு தானே உங்களுக்கு தற்கொலைன்றது. ஆனால் இந்த பையன் வந்து உங்களுக்கு ஒரு 5 வருஷமாக லவ் பண்ணவன் 2.5 மாதம் கூட அவனால் வந்து அந்த பிள்ளையோட வந்து இருக்க முடியல அப்படின்னு தற்கொலை பண்ணான்னா, அப்போ அதுக்கு வந்து காரணம் வந்து அப்போ ஏதோ ஒன்று பவானி ரெட்டியில் வந்து ஏதோ ஒன்று அவனுடைய இதை பார்த்து ரொம்ப பலவீனமாயிட்டான்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளையினுடைய நடவடிக்கைகளை பார்த்தானா, இல்லை வேறு எதுவும் நேரடியான பார்த்து அதனுடைய மனம் கேட்க முடியாமல், இல்லை கேட்க தைரியம் இல்லாமல், கேட்டால் எதுவும் பிரச்சனை ஆயிருமோன்ற பயத்தில் ஏதோ ஒரு இதில் வந்து கண்டிப்பாக வந்து அவன் முடிவு எடுத்திருக்கணும். அது 2.5 மாதத்தில் சாகுறதுன்றது பெரிய கொடுமை. ஆசையாக காதலிச்சு கல்யாணம் பண்ணவன் 2.5 வருஷத்தில் தற்கொலை பண்ணுறான்னா கண்டிப்பாக அதன் பின்னணியில் வந்து ஏதோ ஒரு அனாச்சாரமும் ஏதோ ஒன்று இருக்குது. அதை நம்ம வந்து இல்லைன்னு மறுக்க முடியாது. அதை வந்து பவானி ரெட்டி தான் அது மனசாட்சிக்கு தான் அது வெளிச்சம், அது நம்ம வந்து சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒரு வீட்டில் ஒரு துக்கம் இருந்தாலும் வந்து பார்த்தா ஒரு ஆண்டு வரைக்கும் ஒரு சுபகாரியங்களை வந்து எதுவும் நடத்த மாட்டாங்க. அதான் மனிதனுடைய சாதாரண மனிதர்களுடைய மன இயல்பு வந்து அதுதான். ஆனால் அந்த பிள்ளை என்ன பண்ணுச்சு, இவன் செத்து இவன் எப்படா சாவான்னு காத்துக்கிட்டு இருந்துச்சா, இல்லை சாகிறதுக்கு வந்து இதுதான் காரணமா என்னன்னு தெரியலை, நமக்கு தெரியலை. ஒரு 6லேருந்து 7 மாதத்துக்குள்ளே ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஒரு பையன், அஜீர்னு ஒரு பையன், அவன் வந்து இந்த பொண்ணு ஆக்சுவலாக அது பிக் பாஸ் இதுக்கு சீசன்லேயும் போச்சு, 5 5 4 சீசனுக்குள்ளே இருந்துச்சு. அவன் டான்ஸ் மாஸ்டர் ஒரு பையன் அமீர்னு ஒரு பையன் நினைக்கிறான். அவனை பார்த்தா ஒரு 6லேருந்து 7 மாதத்துக்குள்ளே அவனை கல்யாணம் பண்ணிடுச்சு.
நடக்கலன்னு நினைக்கிறேன், லிவிங்ல
கல்யாணம் நடந்துருச்சு. அவனுக்கு அந்த பையனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. இப்போ மேக்ஸிமம் tamil சினிமாவில், tamil சினிமா பக்கம் தலை காட்டல, தெலுங்கு சீரியலு, தெலுங்கு சினிமா பக்கம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் விஜய் டிவியில் ரொம்ப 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 ஃபேமஸானவங்க வந்து பிரியங்கா. முழு பேர் வந்து மகாராஷ்டிரா தான் அது பூர்வீகம். அப்படியே கர்நாடகாவில் வந்து அப்புறம் இங்கிட்டு சென்னைக்கு வந்ததுனால முதல்ல ஆரம்பத்தில் வந்து தேஷ்பாண்டே தேஷ்பாண்டேன்னு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே தேஷ்பாண்டேன்னா ரொம்ப நியமாக தெரியும், பிரியங்கான்னு மாற்றுச்சு. ரொம்ப துடுக்கான பொண்ணு, ரொம்ப ஆள், ரொம்ப அவனுடைய சோலா வந்து ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஷோவாக தான் இருக்கும். அதுவும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா 7-8 வருஷத்துக்கு மேலே ஒரு பையன் லவ் பண்ணிச்சு. அவன் பேர் அவன் பிரவீன்குமார்னு ஒரு பையன். அவர் 8 வருஷமாக 9 வருஷமாக லவ் பண்ணது அந்த பையனை. ஆக்சுவலாக வந்து அதுக்கு கல்லூரி காலத்துலேருந்து லவ் பண்ணியிருக்குது. அந்த பையனை அப்படி தான் அவன் வந்து கல்யாணம் பண்ணிச்சு. 2016 அவனை அவங்க கூட கல்யாணம் பண்ணிச்சு. கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் 1.5 வருஷமாக தான் அந்த அவங்களுடைய திருமண வாழ்க்கையும் போச்சு. அதனால் பொதுவாக ஒரு கல்யாணம் ஆகுது, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகுது அப்படின்னா அந்த பையனோட அப்பாவோ அம்மாவோ வந்து ஒரு பேரம்பேத்தி பார்க்கணும், வம்ச விருத்தி ஆகணும் அப்படின்னு தான் நினப்பாங்க. அதற்கு வந்து இந்த பொண்ணு வந்து அதை காலம் தள்ளிக்கிட்டே வந்திருக்கு. அதனால் அப்போ என்னென்னா அவனுக்கு வந்து மனதளவில் அவனுக்கு வந்து சில சந்தேகங்கள் வந்துருச்சு. ஏன் இது இப்போ குழந்தை வேணாம் குழந்தை வேணாம் தள்ளி போடும்போது அதுக்கு காரணம் வந்து அவங்க பணம் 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 விஷயம் அப்படிங்கும்போது பணம் வந்து எப்போ வந்து வந்துக்கிட்டே இருந்தால் போதுமா? இப்போ மற்ற விஷயங்கள் வந்து நடக்கணும் இல்லையா? அதான குடும்பத்துக்கும் குடும்ப வளர்ச்சிக்கு விருத்திக்கெல்லாம் வந்து ஒருத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது விடாப்பிடியாக அதற்கு வந்து வாய்ப்புகள் வந்து குமியுது. அதற்கு வந்து விஐபிகள் வந்து பெரிய சப்போர்ட்லாம் இருக்கிறாங்க. அதே விஜய் டிவியில் இருக்கிற ஆட்கள் சிலரே வந்து அந்த பொண்ணுக்கு பெரிய சப்போர்ட் தான். அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இவன் யார் அப்படின்னா நான் அவனை பற்றின ஒரு தரம் தாழ்ந்த ஒரு எண்ணம் வந்துடும்ல புருஷனை பற்றி ஒரு கட்டத்துக்கு மேலே பெண்களுக்கு. அது மாதிரி பிரபலமான பெண்களுக்கு பணம் கையில் வந்து செழிப்பாக கொட்டுற பெண்களுக்கு வந்து கணவன் மேலே வந்து ஒரு தரம் தாழ்ந்தால் அவனை வந்து ஒரு ரொம்ப அவன் அவன் என்ன சொல்கிறது, அவனை வந்து ஒரு இந்த ரொம்ப அவன் மனுஷனாகவே மதிக்கலைன்னா அப்படிங்கும்போது முடிவு வந்து அப்புறம் என்ன பண்ணணும், அது அப்படி தான், அதுவும் அப்படி தான் டைவர்ஸு போயிடுச்சு அது. அதே மாதிரி தான் இப்போ நான் சொன்ன பவானி ரெட்டி கதை தான் இந்த நந்தினி மைனான்ற பொண்ணு, அதுவும் அப்படி தான். அது ரொம்ப நாளாக அதுவும் அப்படி தான். இல்லை அதாவது என்னென்னா, நாங்கள் காதலித்தோம், நாங்கள் சீசன் முதல்ல யார் லவ் சொல்கிறதுன்னு தெரியல, நான் அவர் தான் அப்ரோச் பண்ணாருங்கிற இந்த பத்திரிகைகளில் பேட்டி கொடுக்கறது, சோசியல் மீடியாக்களில் வந்து அவங்க காதல் கதைகள்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா லைலா மஜ்னு கதை, லைலா அம்பியாவதி அமராவதி கதைலாம் தோற்று போகிற மாதிரி ரெண்டும் உட்காந்துக்கிட்டு அடித்து விட்டுக்கிட்டு இருக்குங்க. அவர் நான் தான் முதல்ல அப்ரோச் பண்ணேன், நான் தான் ப்ரப்போஸ் பண்ணேன், அவர் சொல்ல தயங்கினார், ஏதோ ஒரு சொல்ல இப்போ அடித்து விடுவாங்க. அப்புறம் ஜோடியாக போட்டாலாம் எடுப்பாங்க அவங்க. அதே இந்த பவானி ரெட்டி கதை தான் வந்து நம்ம இந்த பொண்ணு நந்தினி மைனாவும் அப்படி தான். அதுவும் அப்படி தான். கார்த்திகேயன் ஒருத்தனை லவ் பண்ணி ரொம்ப நாளாக அவனை காதலிச்சேன், கல்யாணம் பண்ணோம் அப்படி இப்படின்னு கதை விட்டுக்கிட்டு அப்படின்னா அவனை அந்த பையனை கல்யாணம் பண்ணிச்சேன். என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அவனும் அப்படித்தான் 6 மாதம்
ம்.
போச்சு.
சூசைட் பண்ணிட்டாங்களா?
ஆமாம், 6 மாதத்தில் அவனுக்கு க்ளோஸு. அவன் வந்து எதை பார்த்துப்பான் என்னன்னு தெரியல, இது என்னத்தை பார்த்துப்பான் என்ன இது சங்கதியை பார்த்து மிரண்டான்னு தெரியல. அவன் அப்படித்தான், அவனும் செத்தான். இப்போ அவன் எப்படா சாவான்னு சொல்லி அவன் தம்பி எப்போ காத்துக்கிட்டு இருந்தான்னு தெரியல. என்ன அந்த குடும்பம் இந்த அவன் நம்பி விட்டேன். அவன் பேர் என்னமோ ஒரு ஸ்ரீலங்கா வாசம், யோகேஸ்வரனா, ஆமாம், அந்த பையன் அவன் அப்படித்தான்.
லோகேஷன்.
அதுக்கடுத்து பார்த்தா அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணிட்டு இப்போ அது இப்போ tamil சினிமாவில் அது ஒரு ரவுண்டு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக கூட அந்த விருமன் படத்தில் கூட நடிச்சு நினைக்க நிறையா வருது, நிறையா சான்ஸ் அதுக்கும் வந்து வருது.
ம். ம்.
அதனால் சினிமாவுக்கு சற்றும் சளைச்சதில்லை. அங்கேயும் வந்து நீங்கள் வந்து சினிமாவில் எப்படி அம்மா நடிகைகளுக்கு இம்சைகள் இருக்கோ அதே அளவுக்கு சற்றும் குறையாமல் TV சீரியல்கள்லேயும் அம்மா நடிகைகளுக்கு வந்து இம்சை இருக்குது, அம்மா நடிகைகளாலேயும் இம்சை இருக்குது.
ம். ம்.
ஆமாம், அதனுடைய அம்மா நடிகைகளுடைய வலையில் விழுந்த ஆட்களும் நிறையா பேர் இருக்கான், எந்திரிக்க முடியாமல் ஆள் இருக்கான். அதனுடைய டைரக்டருடைய அக்கப்போர், அவனுடைய டார்ச்சரு, அதுக்கு தாங்க.
அதான் பழைய டைரக்டர்ஸ்லாம் அதான் ஒதுங்கிட்டாங்களா? அப்படியே டக்குனு சீரியல் எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அது அப்படியே இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ ஃப்ரெஷ்ஷான அம்மாக்கள்லாம் இப்போ அதனால் அந்த இப்போ சினிமாவில் எப்படி கொஞ்சமாவது ஒரு அழகு தோற்றப்பொழிவு இருந்தால் தானே ஒரு அம்மா கேரக்டருக்கு.
ம். ம்.
அப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மானா அம்மா தான் இருக்கும், நம்ம பார்த்தா அம்மா அப்படின்னு.
ம்.
இப்போ வந்து யாருக்கு அந்த அம்மா நடிகைகளை பார்த்தா அம்மான்ற மாதிரி இல்லை, யார் நீங்கள் அந்த மாதிரி ஃபீலிங்லாம் யாருக்கும் வரல தம்பி. அதான் உண்மை. அது கால சினிமாவினுடைய இது மாறிடுச்சு, டேஸ்ட்டு மாறிடுச்சு, ரசிகனுடைய மனப்போக்கு மாறினதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷான அம்மாவாக தான் இருக்காங்க.
ம்.
அதே சினிமாவில் இருக்கிற அம்மாவுக்குரிய இம்சைகள் வந்து அம்மாவுக்குரிய இம்சையும் இருக்குது, அம்மாவால் இம்சையும் இருக்குது. அது வந்து TV சீரியல் ஏரியாவில் ரொம்ப உண்டு. அதுவும் ரொம்ப இப்போ கலாச்சாரம் ஒரு வழியாக போயிட்டுருக்கு. இதே மீறி இன்னொரு கலாச்சாரம் ஒன்று இப்போ ஓடுதுன்னு சொல்கிறாங்க. என்னென்னா அந்த சோசியல் மீடியாக்களில் வந்து இந்த ரீல்ஸுன்னு போட்டுக்கிட்டு தர்றாங்கல்ல, சில தம்பதிகள்லாம் போடுறாங்க.
ம். ம்.
இப்போ அவங்களுக்குள்ளே வந்து என்னென்னா அது ஒரு அங்கேயும் வந்து ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு கலாச்சாரம் ஆரம்பிச்சதுக்கு ஒரு நமக்கு ஒரு தகவல் வருது.
சினிமா வாய்ப்பு தரேன் அந்த மாரி சொல்லி, சீரியல் வாய்ப்பு தரேன் அந்த மாரி சொல்லி அந்த
சினிமா இன்னுமே சினிமா இல்லை இல்லை, அங்கே வந்து என்னென்னா சினிமா வாய்ப்பு இல்லை, அங்கே வந்து பண வசதி வாய்ப்புகளுக்காக அங்கே வந்து சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் கலாச்சாரம், அவர்களுக்குள்ளே வந்து கணவன் மனைவிக்கு மாட்டிக்கிற கலாச்சாரம்லாம் ஓடுதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது சீக்கிரம் அது வந்து
செய்திகள்ல சில இடங்கள்ல வருது.
சந்திக்கு வரும்.
அதுவும் வருது. செய்திகள பார்க்க முடியுது. ஒரு சில விஷயங்கள் கசியுது.
ஆமாம், ஒரு 4-5 தம்பதிகள் இருக்காங்கள்ல, இப்போ அவங்களுடைய சமீபத்திய வளர்ச்சியெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க நிறையா பேர்.
ம். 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 ம்.
அவங்களுடைய வெளிநாடு போக்குவரத்து, அவங்களுடைய பணச்செழிப்பு, அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு. அதில் குறிப்பாக ஒரு ஜோடி வந்து ரொம்ப ஃபேமஸான ஜோடி. அவர் வந்து கணவரே வந்து அதற்கு வந்து உடன்பட்டு தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சீக்கிரம் அதான் அந்த ஏரியாவுக்குள்ளே இருந்து ஒரு இந்த மாதிரி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு கலாச்சாரம்ன்றது சீக்கிரம் வந்து வந்து சந்தி சிரிக்கும். அதுவும் நடக்க போகுது. ஆமாம்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல்களை மிக்க நன்றி.
வணக்கம் தம்பி.